அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவரொட்டி ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஆட்டு மண்ணீரல். இது உடம்புக்கு பார்த்திங்கன்னா நிறைய ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணும். நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் டைமில் நிறைய ரத்தப்போக்கு அதிகமாக போகுது இல்லையா? லேடிஸ் இதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நிறைய ரத்தம் உற்பத்தி ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. இப்போது நான் ஆட்டு தான் ஒன்று மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு ஆட்டோட மண்ணீரல் மட்டும்தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஃபஸ்ட் டைம் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது வெந்த பிறகு, ஏன்னா நீங்கள் நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இதை எண்ணெயில் போட்டு பிரட்டுறது, சுட்டு சாப்பிட்றது இந்த மாதிரினா ஒரு மாதிரி வாய்க்கு தடைப்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் ஒரு 20 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணில் போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு கட் பண்ணி பொடிசாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான காய்கறி வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் மட்டும்தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். சின்னதாக ஒரு பேன் எடுத்திருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் சூடானதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு அது கூட கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா கொஞ்சமாக ஒரு ஆட்டோடது மட்டும் நீங்கள் வாங்கி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதோட டிஃப்ரெண்ட் தெரியும். அது கூட நான் கட் பண்ணி வச்ச ஒரு அரை பச்சை மிளகா மட்டும். பச்சை மிளகா நிறைய சேர்க்காதீங்க, சும்மா கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா இருந்தால், சின்னதாக இருந்தால் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் அரை எடுத்துக்கோங்க. அது கூட சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் எடுத்து அதையும் சேர்த்து கட் பண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச இந்த மண்ணீரல் வந்து பார்த்திங்கன்னா இதை சேர்த்துக்கலாம். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக் பண்ணி வச்சா மட்டும்தாங்க இதை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வேகும். ஆனால் ஒரு 20 மினிட்ஸு சுடுதண்ணில் போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? நல்லா பரட்டி விட்டாச்சு. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா பரட்டி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவரொட்டி ஃப்ரை, ஆட்டு மண்ணீரல் ஃப்ரை இது. சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.